ஹலோ மக்களே, கனடாவில் பார்த்தீங்கன்னா சம்மர் கூட ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குதுங்க. காலையில் வந்து வெயில் அடிக்குது, கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா காற்று அடிக்குது, அதுக்கும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை நேற்றுலாம். ஸோ ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான கிளைமேட் எல்லாமே நாங்கள் இங்கே பார்க்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நல்லா வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்தில் சரியான காற்று, கொஞ்சம் க்ளவுடியாக ஆச்சு, பட் மழை மட்டும் இல்லை. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை மாவு காலி ஆகிடுச்சு. அதனால கோதுமை தோசைக்கு கார சட்னி தான் அரைச்சிருந்தேன். இப்போ சம்மர் வெக்கேஷன், பாப்பாங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவுன்றதுனால காலையில் இப்போல்லாம் லேட்டாக தாங்க எந்திரிக்கிறதே 9:30 10 கிட்ட ஆகிடுது. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா எந்திரிச்சதுமே கடகடன்னு செய்ய வேண்டியதாக இருக்குது. அது முடிஞ்சதுமே உடனே பார்த்திங்கன்னா லஞ்சு. ஸோ இப்படி தான் வந்து ரொட்டீன் போயிட்டு இருக்குது. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா காய் எதுவுமே இல்லை. அதனால சிம்பிளாக வந்து அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி வச்சுட்டு காலிஃப்ளவர் 65 தான் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க கெனடியன் சூப்பர் ஸ்டோர் போகலான்னுட்டு போகிற வழியிலே பார்த்திங்கன்னா டிம் ஹார்டன்ஸில் எப்பவும் போல் ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ஃபேவரட் ட்ரிபிள் ட்ரிபிள் காஃபி வாங்கிட்டாங்க. எங்களுக்கு பாப்பாங்களுக்கு டிம்பிட்ஸ், அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் ஹர்ப் அண்ட் கார்லிக் வந்து வாங்கியிருந்தோம். டிம் ஹார்டன்ஸ் போனால் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ண வேண்டியது டிம்பிட்ஸுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ஸ்பெஷலாக பர்த்டே கேக் பிடிக்கும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கெனடியன் சூப்பர் ஸ்டோர் போனதே பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் வாங்குறதுக்கு தான். நாங்கள் புதுசு வாங்க வாட்டர் பாட்டில் டம்ளர் வாங்கிட்டு எங்களோட கொண்டு போன பழைய வாட்டர் பாட்டிலை கடையிலே பாப்பா எங்கேயோ மிஸ் பண்ணிட்டா. நல்ல பாட்டிலுங்க, புதுசு ஸ்டீல் வாட்டர் பாட்டிலு. பாப்பா பேக்கோட டெக்கத்லான் பேக்கோடவே எங்கேயோ வச்சுட்டா. சொல்லிட்டு வந்திருக்கோம், எடுத்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் சர்வீஸில் இருந்துச்சுன்னா கொடுத்து வைக்கிறோம், நீங்கள் வந்து அப்புறம் வந்து செக் பண்ணுங்கன்னுட்டு. ஸோ திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா நைட் 9 o'clock ஆகிடுச்சு. இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே ஜாலியாக நடந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். நாளைக்கு பார்ப்போம், பாய்.